அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு 2025ஆம் ஆண்டு பிரம்மன் எழுதிய தலைவிதி இதுதான், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மேசராசினியர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, திருமணம், காதல், நட்பு, கல்வி, சேமிப்பு என எல்லா விதத்திலும் இப்படிதாங்க இருக்க போகுது. அப்படி நன்மைகள் நிகழப்போகிறதா, என்ன மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் இந்த வருடத்தில் நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டினுடைய ஆரம்பத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் புதனும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வருடத்துல மேசராசியில் பிறந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு முதலாவதாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் அமர்வதால இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே சீராக இருக்கும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இருக்காது. அதே போல தேவையற்ற வீண் செலவுகள் என்பது கட்டுக்கடங்கியதாங்க இருக்கும். உங்களுடைய ராசிக்கு திருதிய ஸ்தானமாகிய மூன்றாம் இடமான மிதுனத்தில் குரு பெயர்ச்சியாகி சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சுப செலவுகள் என்பது அதிகமாக தாங்க இருக்கும். என்னதான் சுப செலவுகள் அதிகமாக இருந்தாலும் சமாளிப்பதுல பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிகவும் குறைவுதான். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு வக்ர அதிசார கதியில் இருப்பதால அவற்றை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லைங்க. ஏன்னா குருவுக்கு வக்ர அதிசார தோஷங்கள் என்பது கிடையாது. அதே போல மேசராசினியர்கள் இந்த வருடத்துல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். அதே போல் வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு குடும்ப ராசியில் குரு பார்வை கிடைப்பதால் எதிர்பாராத பணவரவிற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால கங்காஸ்தானம், பாடல் பெற்ற திருத்தல தரிசனம், மகான்களுடைய ஆசி ஆகியவை கிடைக்க இருக்குங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு இந்த வருடத்தில் மே மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் மிதுன ராசிக்கு மாறுவதால குடும்ப செலவுகள் என்பது சற்று அதிகமாக தாங்க இருக்கும். அதே போல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால காண முடியுங்க.
கூடுமான வரைக்கும் இந்த வருடத்துல வெளியூர் பயணங்களை தவிர்த்துக்கோங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு அமர இருப்பதால திருமண முயற்சிகளை நீங்கள் இந்த வருடத்தில் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்றுவதற்கும் சிறந்த ஒரு தரமா அமைஞ்சிருக்குது. அதே போல் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வருடம் அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல மேசராசினியர்கள் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. காதல் திருமணத்திற்காக இரு வீட்டாருடைய சம்மதத்தை நாடி காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு அவர்களுடைய சம்மதம் கிடைத்து உங்களுடைய திருமண வைபவம் இந்த வருடத்தில் சிறப்பாக நடைபெறும் என்பதை கிரக நிலைகள், குறிப்பா குரு பகவானுடைய நிலை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. சேமிப்பை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக நீங்கள் சேமித்த சேமிப்புகள் கரைந்த நிலையில இந்த வருடத்தில் மட்டும் நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்திற்கு சேமிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. ஒரு சில தடங்கல்கள் ஏற்பட்டாலும் நிச்சயம் உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புத்தாண்டு என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவானுடன் ராகு இணைந்திருப்பதாலும் குரு பகவானுடைய பார்வை பெறுவதாலும் பலருக்கு ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்க இருக்கு. அதே போல அலுவலக சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்குங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆண்டுல நீங்கள் அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டு நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் ஆகுங்க. அதே போல புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதே போல உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாங்க. அதனால் அவர்களுடைய ஒத்துழைப்பு, மேலதிகாரிகளுடைய ஆதரவும் உங்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு தருணமா இந்த புத்தாண்டு அமைஞ்சிருக்குதுங்க. கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த புத்தாண்டில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மிகவும் லாபகரமான ஒரு ஆண்டு என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த ஆண்டுல உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய விலைக்கு உங்களுக்கு சாதகமாக கிடைக்குங்க. அதே போல் கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதே போல சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால சர்வதேச ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. புதிய தொடர்புகள் ஏற்பட்டு அவற்றின் காரணமாக லாபமும் உயர இருக்கு. குறிப்பா மேச ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளினுடைய அடிப்படையில வெளிநாடு சென்று வரும் யோகமும் இருக்குதுங்க. பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கையெழுத்தாகுங்க.
அதே போல உங்களுடைய தொழிலை நவீனமயமாக்குவதற்கு வழிபிறக்கும். இந்த புத்தாண்டு முழுவதுமே தொழில்காரகரான சனி குரு பகவானுடைய பார்வை பெறுவதால் உத்தியோகஸ்தர்களுக்கு சிறந்த யோக பலன்கள் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களாக இருந்தீங்கன்னா ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல் கலைத்துறையில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் கலைத்துறைக்கு அதிகாரம் படைத்த மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறாங்க. அதன் பிறகு அவர்களுடைய கூட்டு சுபபலம் பெறுவதால கலைத்துறையில் உள்ளவர்களுக்கும் அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் இந்த ஆண்டில் காத்திருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த 2025ஆம் ஆண்டு முழுவதுமே மாணவ மாணவியருக்கு சற்று ஒரு சில நேரங்கள்ல சிரமங்கள் ஏற்படலாம் என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. நினைவாற்றல் சற்று குறையுங்க. பாடங்கள்ல மனதை செலுத்துவது சற்று கடினமாக தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாம தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமற்று இருக்கும் பட்சத்தில் சகவாச தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரைக்கும் இந்த புத்தாண்டு முழுவதுமே குழந்தைகளை உங்களது நேரடி பார்வையிலேயே படிக்க வைப்பது நல்லதுங்க என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுல சூரியன் மேகாதிபதியாகவும் தானியாதிபதியாக பூமிக்காரகரான செவ்வாயும் திகழ்வதால் தண்ணீர் வசதிக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. பயிர்கள் செழித்து வளருங்க. அதே போல் சூரியன் பிரதான கிரகமாக விளங்குவதால் அரசாங்க சலுகைகள் உங்களை தேடி வருங்க. விளைச்சல் குறைவின்றி கிடைப்பதால லாபம் உயர இருக்குது. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. அதே போல புஷ்பங்களுடைய ஏற்றுமதி அதிகரிக்கும். அதாவது மலர்கள் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஏற்றுமதி அதிகரிப்பதால நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாவே இந்த புத்தாண்டு அமைஞ்சிருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு முழுவதுமே குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக அவ்வளவு சாதகமாக சஞ்சரிக்கவில்லைங்க. அக்டோபர் 10ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 3ஆம் தேதி வரை பெண்மணிகள் தங்களுடைய ஆரோக்கியத்தை மட்டுமின்றி தங்களுடைய குழந்தைகளுடைய உடல் நலன்லையும் கவனமாக இருப்பது அவசியங்க. மேலும் இரவு நேரங்கள்ல வாகனங்கள் ஓட்டுவதையும் தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. மேசராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.